ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தட்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விடடே பவரோக்கினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் அப்பிரமேயத்துவ திருபல ஞானமூர்த்தயே மனோகிர விருத்தாய ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் கம் கணபத்யாசனாய நமக. ஓம் சுக்கிலாம் பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரச்சன்னவதனம் தியாயே சர்வ விகுணோப சுப சாந்தகே மமோ பார்த்த சமஸ்த துரித ஷிகத்பாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுப சோப்பன முகூர்த்த அத்ய பூர்வர்த்தனக திவீதிய பிரார்த்தே ஸ்வேத்தவராகே கல்பே வைவட்பதே மன்வந்திரே அஷ்டாவிகும் சதி தமே கலியுகே பிரதம வார்த்தே ஜம்பத்துபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரேகோ தட்சதே பார்சுபே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமான விபகாரியாம் சஷ்டி சம்பத்சானாம் மத்திய ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்பத்சான ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்பத்சானாம் உத்தராயணே புண்ணியகாலே சம்பத்ராணாம் உத்தராயணே புண்ணியகாலே சம்பத்சானாம் கிளபட்சானாம் சம்பத்ராணாம் சதுர்த்திசி திதோ காலே சுபதிபோ சதுர்த்திசி திதோ காலே சுபதிபோ மங்கள வாசரயுத்யாயாம் மங்கள வாசரயுத்யாயாம் பூஷா நட்சத்திரயுத்யாயாம் சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டியாம் அஸ்யாம் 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 தெரு மந்திரநகர் கஷேத்ராணா விஸ்வபுர கஷேத்ராணா அன்னை ஆதிபராசக்தி அம்பிகை தேவதாமூர்த்தின்மே பரிவார தேவதாமூர்த்தின்மே ஸ்ரீ பழனி தண்டாயுதபாணி சுவாமி தேவதாமூர்த்தின்மே விசேஷ ஆலயமஸ்ய விசேஷ தைப்பூச விஜய விசேஷ தைப்பூச பூஜாங்காலே சம்பத்ராணாம் அஸ்யஸ்ய யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய பழனி தண்டாயுதபாணி சுவாமி தேவதாமூர்த்தின்மே ஆலயமஸ்ய பக்தஜனன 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 யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய ஸ்ரீ பழனி தண்டாயுதபாணி சுவாமி தேவதாமூர்த்தின்மே பக்தஜனன பக்தஜனன பக்த.
ஓம் ஷடானனம் குங்குமரத்தவர்ணம் மகாமதிம் திவ்யமயூரவாகனம் ருத்ராட்சசினம் சிரசன்யநாதம் இப்ரஹ்மண்ய தேவம் சரணம் பிரபத்தே. ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவதாமூர்த்தின்மே பழனி தண்டாயுதபாணி சுவாமி தேவதாமூர்த்தின்மே நமோ நம.
ஓம் ஷடானனம் குங்குமரத்தவர்ணம் மகாமதீன் மயூர வாகனம் ருத்ராசசினம் சரசன்யநாதம் இப்ரஹ்மண்ய தேவம் நமஸ்தே அஸ்து பகவன் வித்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகக்னிகாலாய காலக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவதாமூர்த்தின்மே பழனி தண்டாயுதபாணி சுவாமி தேவதாமூர்த்தின்மே நமோ நமக. தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ பழனி தண்டாயுதபாணி சுவாமி தேவதாமூர்த்தின்மே பிரஜோதயா. ஓம் ஸ்கந்தாய நம, ஓம் குகாய நம, ஓம் ஷண்முகாய நம, ஓம் பலநேத்திர சிதாய நம, ஓம் பிரபுவே நம, ஓம் பிங்களாய நம, ஓம் கார்த்திகேசனாய நம, ஓம் திவிஜட் புஜாய நம, ஓம் திவிஜட் நேந்திராய நம, ஓம் சக்திதராய நம, ஓம் விஸ்வதர்ஷ ரஜனாய நம, ஓம் ரசோபலாமத்ராய நம, ஓம் மத்தாய நம, ஓம் பிரம்மத்தாய நம, ஓம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேதரான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவதாமூர்த்தின்மே பழனி தண்டாயுதபாணி சுவாமி தேவதாமூர்த்தின்மே சிவாய நமக, சம்பவே நமக, மகேஸ்வர நமக, சசீஜர நமக, வாமதேவாய நமக, பவாய நமக, சர்வாய நமக, ஈசான் நமக, பசுபதே நமக, ருத்ராய நமக, உக்ராய நமக, ஹராய நமக, கங்காதராய நமக, சாமப்பிரியாய நமக, சோமாய நமக, சதாசிவாய நமக, திகம்பராய நமக, நீலகண்டாய நமக, திரியம்பகாய நமக, உமாவதய நமக, விஸ்வநாதாய நமக, கவலிக்பர நமக, கலகாலாய நமக, பரமேஸ்வர தேவதாமூர்த்தின்மே பழனி தண்டாயுதபாணி சுவாமி தேவதாமூர்த்தின்மே நமோ நமக. பவாய தேவாய நமக, சர்வாய தேவாய நமக, ஈசான தேவாய நமக, பசுபதே தேவாய நமக, ருத்ராய தேவாய நமக, உக்ராய தேவ நமக, பீமாய தேவ நமக, மகதூ தேவ நமக, மகதுட்ச தேவட்ச பழனி தண்டாயுதபாணி சுவாமி தேவதாமூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புட்பாணி சமர்ப்பயாமி. அருகி போ. நாளிகண்டத்துவ தூபம் ஆக்ராபயாமி. ஏகமுக திவ்யமங்கள தரிசனம் சமர்ப்பயாமி. அரிஹி போ. நாளிகண்டத்துவ நைவேத்தியம் நைவேத்தியம் நிவேதயாமி. ஓம் நாராயணாய ஓம் அபானாய ஸ்வக, ஓம் விதானாய ஸ்வக, ஓம் சுதானாய ஸ்வக, ஓம் பிரம்மான்மனே ஸ்வக, ஓம் பிரம்மான்ம ஆத்மனே ஸ்வாகா. ஓம் போர் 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 போபர்ஷகு ஓ. தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ பழனி தண்டாயுத பாணி சுவாமி தேவதாமூர்த்தின்மே பிரஜோதயா.
பரமசீதம் உமாசுதம் சோக விநாசம் நமாமி. விக்னேஸ்வர பாத பங்கஜம் ஸ்ரீவாகன மோதகஸ்த சாமரகண்ணாய மகேஷபுத்ரா விக்ன விநாயகா வாத நமஸ்தே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன் இனி எல்லளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன் இனி எல்லளவும் பயமில்லையே. கொஞ்சம் மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தியே நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன் இனி எல்லளவும் பயமில்லையே. வெள்ளம் அது பள்ளந்தனிலே பாயும் தன்மை போல உள்ளந்தனிலே மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன் இனி எல்லளவும் பயமில்லையே. நெஞ்சமதில் கோவில் அமைத்து அங்கு நேர்மை எனும் தீபம் வைத்தேன். செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வாவா சேவல் கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன் இனி எல்லளவும் பயமில்லையே. அலைக்கடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே அனுதினம் பூஜை செய்த உனக்கு அந்த கோடி நமஸ்காரம். பச்சை மகிழ் வாகனே சிவபால சுப்பிரமணியவா, என் இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், இனி எல்லளவும் பயமில்லையே. ஈஸ்வரனுடன் ஞான மொழி வேசு முகமொன்று கூறும் அடி ஆர்வினைகள் தித்த முகமொன்று குண்டுருவ வேல்வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடும் சூரரை உதைத்த முகமொன்று வள்ளியை மனமுணர வந்த முகமொன்று ஆறுமுகமான பொருள் நீ அருள் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வான்மையில் வளாதவே மயம் சிறக்க மன்னன் கோன்முறை செய்ய குருவில்லாத உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நச்சே மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமல்ல. மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகம். மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமல்ல. ஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டுக்கு இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவாய் போற்றி.
காவாய் கனகத்திரளை போற்றி.
பழனிமலையானே போற்றி போற்றி.
கற்பக விநாயகம் பதே.
மகா கணபதி
பள்ளி தேவ சேனா கந்த சொர்ணா.
ஜெய ஜெய சுப்பிரமணியா.
ஜானகி கந்த சொர்ணா.
ஜெய ஜெய ராம் ராம்.
சத்குரு மகாராஜுக்கு.
ஜெய.